கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தேன். உன்னோட கட்டுமனையை சுற்றி பார்த்ததுல கணவனுக்கும் உடல்நிலையில் சரியில்லை, உனக்கும் சரியில்லை. அதனால் எனக்கெல்லாம் வாழ்நாளில இல்லை உடல்நிலை சரியில்லாமல் இருந்த காலமே இல்லை. இன்றைக்கி இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு, இருக்கா இல்லையா? அதனால் இப்போ வந்ததில் படிப்படியாக கொஞ்சம் குணப்படுத்தி கொடுக்குறேன்னு சொன்னேன். இப்போ பகுதி குணமாயிருச்சு, உன்ன பகுதி குணமாகணும், அப்படியே இல்லையா? அதே போல் கருப்பசாமி அதையும் இன்னும் ஒரு 15 நாளுக்குள்ள உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்து ஹாஸ்பிட்டல் போகாமல் உனக்கு சரி பண்ண போதுமா? அமைச்சு தர போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா, அதையும் உனக்கு அமைச்சு தரேன். அதே போல் உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக கணவனுக்கும் உடல்நிலையை படிப்படியாக குணப்படுத்தி கொடுத்து விட்றேன். அதே போல் உனக்கு அந்த இட பிரச்சனை, நமக்கு இடம் திரும்பி வந்துருமா? நமக்குள்ளே பார்க்க நமக்கு வந்துடும். சரியா? அதுக்கு உண்டானது 2 பேர் ஒருத்தன் போயிட்டான். அதுக்கு முதலாவது நம்ம போய் போராடுறதுனால 2 உசுறு போயிடுச்சு. அடுத்து தலைமையான உசுறு என்னோட கணவனுக்கு தான் இருக்குது. அதனால் இட பிரச்சனைக்கு போனால் அவனதுக்கு இது ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னா பிரச்சனை அதுக்குனாலெல்லாம் வராது. ஆனால் உடல்நிலையில் முதல்லயே சரியில்லைன்னு உனக்கே தெரியும், அப்படி தானே? அதனால் இன்னும் ஒரு 11 மாத காலத்துக்கு கொஞ்சம் நஞ்சம் அப்பப்போ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும். அதை மட்டும் கவனித்து பார்த்துக்க. அதைத்தான் நானும் சொல்கிறேனே, 11 மாத காலத்துக்கு வந்து சரியில்லை, 11 மாதத்துக்கு சரியில்லை. அதை மட்டும் கொஞ்சம் கவனித்து பார்த்துக்க. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருக்கிறேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கூடவே இருக்கிறேன். வர்ற அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. 11 மாதத்துக்கு சரியில்லை, 11 மாதத்துக்கு வந்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா கொலக்காடி பார்த்ததில் எந்த ஒருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி பொள்ளாச்சி வச்சு.
பொள்ளாச்சி யாருங்க?
சரிப்பா, சரி. இதில் டிரைவர் யாருப்பா? டிரைவர் நீ தான் டிரைவரா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். உட்கார். உன் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் முதல்ல ஓரளவுக்கு எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தோம். இருந்தோமா இல்லையா?
இருந்தாங்க.
ஆனால் இப்போ வந்து எப்படி வந்துச்சு அப்படியே போயிடுச்சு.
ஆமாம்.
இல்லை நான் கேட்குறேன், நான் பண்ணுறேன்.
இல்லை, எல்லாமே
அதனால் மீண்டும் கருப்பசாமி இன்னொரு வாய்ப்பு உனக்கு கொடுக்கணுமாப்பா?
ஓகேங்க.
அப்படி தானே?
ஆமாம்.
இப்போ கடன் ஆகி போச்சு, சொந்த வேலையெல்லாம் இருந்துச்சு, சொந்த வாகனம் இருந்துச்சா இல்லையா?
ஆமாங்க. வண்டி இல்லாங்க.
இப்போ என்ன வேலை செய்கிற?
இல்லை, சம்பளத்துக்கு தான் வண்டி.
அதை இப்போ இருந்ததெல்லாம் போச்சு.
ஆமாங்க.
அதனால் மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு கொடுப்பியா அப்படின்னு எதிர்பார்ப்போடு வந்திருக்கேன்.
கூப்பிட்டு வைக்கடி பண்ணி
அப்படி தானே? அதனால் நீ எதிர்பார்த்தது மாதிரி இன்னொரு வாய்ப்பு உனக்கு கொடுத்தா போதுமா?
சரி.
நான் கருப்பசாமி கொடுக்குறேன், என்னோடய ஆலயத்தை மட்டும் ஓடி போய் சுற்றிட்டு வா. சரிப்பா, சரி. அதை ரெண்டையுமே ஓரமாக தள்ளி வை. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக கடனையும் கட்டி கொடுத்து நிம்மதியான தொழிலும் உனக்கு உருவாக்கி கொடுத்து எந்த எதிர்ப்பும் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? எனக்கு வர்ற அமாவாசை அன்னைக்கு
சரி.
எனக்கு கனியில் ஒரு மாலை, சரியா?
சரிங்க.
எனக்கு சுருட்டு பாட்டிலும் வேணும், வாங்கிட்டு வந்துடுறியா?
சரிங்க.
அதே போல் நீ நினச்சது போலயே வர தை 30 முடிஞ்சு மாசி 5ஆம் தேதிக்குள்ளே உனக்கு படிப்படியாக கடனை கட்டுறதுக்குண்டான வழியும் அமைச்சு உனக்கு இன்னொரு வேலையும் உனக்கு நல்ல வேலையை வருமானத்தையும் உனக்கு உருவாக்கி உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பை உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
சரிங்க. போதுங்க.
நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் வர தை முடிஞ்சு மாசி 5ஆம் தேதி வரைக்கும் யாருக்கிட்டும் தேவையில்லாமல் வாய் கொடுக்கக்கூடாது.
சரிங்க. சரிங்க.
பிரச்சனை வீடு தேடி வரும்.
சரிங்க.
இப்போ வந்துச்சா வரலையா?
வந்துச்சுங்க.
அதனால் மறுபடியும் வரும்.
சரிங்க.
அதனால் கருப்பசாமி இன்னையோடு நான் நல்லா ஒதுக்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
ஆனால் நான் சொன்ன டைம் வரைக்கும் தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் பேசக்கூடாது, சரியா?
சரிங்க.
அதுக்கு மேலே எப்போத்துக்கும் வராது.
சரிங்க.
மீண்டும் இன்னொரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துட்றேன். அடுத்த ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே எனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நான் நிம்மதியாக இருக்கிறேன் கருப்பசாமி அப்படிங்கிற அளவுக்கு வாழ வச்சா போதுமா?
சரிங்க. போதுங்க.
நான் அமைச்சு தரவா. இதை கொண்டு இருப்பிடத்தில் என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் கட்டி விட்டுரு, சரியா?
சரிங்க. சரிங்க.
இதை கொண்டுட்டு போய் எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரிங்க.
நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் படிவாசல் கூடவே வந்துடுறேன், இருந்து பார்த்துட்டு போயிரு.
இருந்து பாருங்க. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் ஜந்த உறுப்பா? சரி, அப்படியா? சரிப்பா, நீ பார்த்து எந்த முடிவெடுத்தாலும் சரி. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் போயம்பாளையம் போயிடுச்சு.
போயம்பாளையம்.
போயம்பாளையம்.
போ போ போ.
சாப்பிட்டா.
கருப்பசாமி அப்படியாப்பா? சரி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, உன் குடும்பத்தை போய் பார்த்ததில் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை கருப்பசாமி, அப்படி தானே? எல்லா இடமும் முட்டி மோதி பார்க்குறான், ஆனால் முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை, அப்படி தானே? அதே போல் உன்னோட எதிர்பார்த்தது போல உனக்கு நல்லபடியாக இடம் வாங்கி விற்கிற தொழில் பண்ணுறான், அப்படியே இல்லையா? அதே மாதிரி அந்த தொழில் நல்லபடியாக உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். ஓடி போய் காலில் விழுந்துக்கோ. சரிப்பா, சரி சரிப்பா, அப்படியா? சரி, நீ எதிர்பார்த்தது போல உனக்கு நாளையிலிருந்தே உனக்கு வியாபாரத்துக்கு உண்டான வாய்ப்பு கருப்பை உனக்கு உருவாக்கி தரேன். அதே போல் நம்ம எல்லாம் நிம்மதியாக இருக்கிறோம், நல்ல வியாபாரம் நடக்குது அப்படிங்கிறது மாசி முடிஞ்சு பங்குனி நடந்துடணும். பங்குனி பிறந்தா தான் நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லா வேலை எதிர்பார்த்த மாதிரி டக்கு டக்குன்னு உனக்கு வியாபாரம் ஆகும். அது வரைக்கும் நானும் கூட இருந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி கொஞ்சமாக தூக்கி விடுவேன்.
சரி.
அது வரைக்கும் கொஞ்சம் முட்டி மோதித்தே ஆகணும்.
சரி.
மோதினாலும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு முன்னேற்றி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பம் இல்லாமல் காப்பாற்றியும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி நம்மளும் கொடுத்த பணமெல்லாம் வந்து வருமானம் வருமா அப்படின்னு எல்லாம் வர வச்சு கொடுத்து உனக்கு நீ 4 பேர்த்துக்கு கொடுக்குற அளவுக்கு உனக்கு உருவாக்குனா போதுமா?
சரி.
அந்த வாய்ப்பு ஆடி முடிஞ்சிடணும். சரியா? இப்போ இருக்கிற கடனுக்கெல்லாம் உனக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன். கிட்டவா
இடம் விற்க மாட்டேங்குது சாமி. அது விற்றா தான் ஸ்கூல் ஃபீஸ் ஆகும்.
அதுக்குத்தான் நானும் சொல்கிறேன். அதுக்கு இப்போ வழி கொடுத்துட்றேன்.
சரி.
சரியா? அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி.
இன்னையிலேருந்து உனக்கு ஒரு வழி கொடுத்துட்றேன்.
சரி.
இருந்தாலும் பங்குனி பிறக்க வரைக்கும் உனக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும்.
சரி.
ஆக மொத்தம் நான் விற்று கொடுத்துருவேன். 10 நாள் ஆகுறது 20 நாள் ஆகும். ஆனாலும் உனக்கு வியாபாரம் பண்ணிடுறேன்.
சரி.
ஆனால் பங்குனிக்கு மேலே நீ போய் நின்று அந்த வியாபாரம் பண்ணி கொடுத்துரு. அப்படி பண்ணால் போதுமா?
சரி. சரி.
அமைச்சு கொடுத்துறேன். அது வரைக்கும் தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போயிடு.
சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த உறுப்பா?
இந்த கடைசியில்.
சரி சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் வாரணாசி வளையம் பிரிவு போயிடுச்சு.
ஓடியாங்க ஓடியாங்க.
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி, என்னோட மகன் வீட்டில் என் மருமக சொன்னபடி கேட்காம ரெண்டு பேரும் சரியான சண்டை கட்டிகிட்டு இருக்கான் இல்லையா? அதனால் சொன்னபடி கேட்டு இருக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு வீட்டை மட்டும் வாங்கி கொடுக்குறதுக்கு சம்மதிக்க வைக்கணும். அப்படியா இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி சம்மதிக்க வைக்கிறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, சரி. உன்னோட எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதையும் உனக்கு மாற்றி அமைச்சே கொடுத்துட்றேன். நம்ம போகிற காரியமெல்லாம் இந்தாங்குது, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, அப்படி தானே? அதனால் இன்னும் ஒரு 30 நாள் ஆயிடணும். அதுக்கு மேலே தான் உனக்கு டைமே மாறும். அதுக்கப்புறம் தான் நீ போகிற வியாபாரம் படிப்படியாக கொஞ்சம் அமைச்சு கொடுப்பேன். சரியா? அதே போல் உனக்கும் அப்படி தான். ஒரு 8 மாத காலத்துக்கு நான் ஒரு தூண்டுதலில் தான் உனக்கு வியாபாரம் நடக்குமே தவிர போனதையும் டக்கு டக்குன்னு ஆகாது. 8 மாதத்துக்கு மேலே தான் நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லா கருப்பை உனக்கு உருவாக்கி தரேன். ஆக மொத்தம் உன் மருமகளையும் சொன்னபடி கேட்க வச்சு உனக்கும் பணப்பிரச்சனை தீர வைக்க இன்னொரு 30 நாள் ஆயிடும். எல்லாம் மாற்றி அமைச்சிடறேன். உன் மகன்கிட்ட சொல்லிடு, நான் கொடுக்குற கனியை சாப்பிட்றதுக்கு என்ன சொல்லி கொடுப்பேன், 2 பேரும் சண்டை கட்டிக்கக்கூடாது அப்படின்னு 2 பேர்த்த பேரையும் சொல்லி சாப்பிட்றதுல உள்ளே புழிஞ்சு விட்டுரு. சரியா? எதில் கொடுத்தாலும் சரி. ஆக மொத்தம் 8 நாளைக்கு அவ கூட எதுவும் பேசிக்க வேணாம். இட சமாச்சாரத்தை பற்றி மட்டும், மற்றதெல்லாம் எப்படி வேணால் இருந்துக்க சொல்லு. 8 நாளைக்கு மேலே இடத்த பற்றி பேசுனா சரி இருக்கிற அளவுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு அவளும் சம்மதிச்சா போதுமா? நான் அமைச்சு தரேன்டா. இது வந்து உன் மகனுக்கு, இதை வந்து கருப்பசாமி உனக்கு கொடுத்துட்டு போகிறேன். இது எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போயிட்டு வா. நான் போகிற பக்கம் உனக்கு காரியமாகறமா நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். நான் தான் சொல்லிட்டேனே, 30 நாளைக்கு கொஞ்சம் செமையாக தான் இருக்கும். அதுக்கு மேலே தான் நீ எதிர்பார்த்தது எல்லாமே படிப்படியாக நடத்தி கொடுப்பேன். அது வரைக்கும் பயப்படாமல் போ. அம்மாவாசைக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி.